தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். அன்பான ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நீர் எம்மோடு கூடவே பயணித்த இந்த முதல் ஏழு மாதங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பிறந்திருக்கிற இந்த புதிய மாதம், இன்றைய முதல் நாள் ஆகஸ்ட் மாதத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர், இந்த மாதத்தில் உம்மோடு நாங்கள் நெருக்கமாக வாழ, உம்மை பின்பற்ற, உமது குரல் கேட்க, உம்மை நாங்கள் என்றும் சந்தித்து வாழ உமக்கு அருள் தர உம்மை நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எம்மோடு கூடவே இருந்து நமக்கு எல்லா நன்மைகளையும் பொழிந்து வழிநடத்துவீராக. உம்முடைய அன்புக்குள்ளே நாங்கள் வாழ நமக்கு அருள் தாரும். ஆண்டவரே, இன்றைய மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை உம்முடைய அருளுக்காக வேண்டுகிறோம், ஜெபிக்கிறோம். எங்கள் அனைவரையும் உம்முடைய இதயத்துக்கு முற்றிலுமாக ஒப்பு கொடுத்து மன்றாடுகின்றோம். இயேசுவின் திரு இதயமே, அடியேன் என்னை முற்றிலும் உமக்கு அர்ப்பணிக்கின்றேன். என்னில் உள்ளதும் எனக்குள்ளதுமான அனைத்தும் உம் திரு இதயத்தையே அன்பு செய்திடும் பொருட்டு அர்ப்பணம் செய்கிறேன். என் ஒவ்வொரு நிலை நினைவையும் ஆற்றலையும் செயலையும் என்னை அடுத்து வரும் இன்பம் துன்பம் அனைத்தையும் உம் திரு இதயத்துக்கு பாத காணிக்கையாக்குகிறேன். உமது திரு இதயத்துக்கு முற்றிலும் மாறுபட்டதாயிருப்பதும் உமக்கு மனவருத்தம் அளிக்கக்கூடியதுமாகிய அனைத்தையும் மனதார அகற்றுவதும் உம்மை என்றும் அன்பு செய்வதும் என் வாழ்வின் நோக்கமாகும். இதுவே என் மாறாத தீர்மானமாகும். ஆண்டவரே, இனிய இயேசுவின் திரு இதயமே, இனி என் அன்புக்கு முற்றிலும் உரியவர் நீரே. என் உயிரின் ஒரே காவலர் நீரே. தளராத என் நம்பிக்கை நீரே. என் வாழ்நாள்களில் நான் செய்த குற்றங்களை எல்லாம் களைந்து மன்னிப்பவர் நீரே. என் உயிர் உடலை விட்டு பிரியும் வேளையில் எனக்கு புகலிடமும் நீரே. பேரிரக்கம் நிறைந்த இயேசுவின் திரு இதயமே, உமது விண்ணகத் தந்தையின் திருமுன் எனக்காக பரிந்துரைத்து இறுதி தீர்வையில் இருந்து என்னை காத்தருளும். அன்பு பெருக்கான இயேசுவின் திரு இதயமே, என் பலவீனத்தை கண்டு அச்சமடைகின்றேன். உமது பேரிரக்கத்தை நினைத்து நம்பிக்கை கொள்கின்றேன். நீர் விரும்பாத எதுவும் என்னிடம் இருப்பின் அதனை உமது அன்பு தீயால் சுட்டெரித்தருளும். நான் உம்மை என்றும் மறவாமலும் உம்மை விட்டு பிரியாமலும் இருக்கும்படி உமது தூய அன்பை என் இதயத்தில் பதித்தருளும். நான் உமது சொந்த மகனாக மகளாக வாழ்ந்து இறக்கும் பேற்றினையும் என் பெயர் உமது திரு இதயத்தில் இடம் பெற்றிருக்கும் பேற்றினையும் எனக்கு தந்தருள உம்மை மன்றாடுகின்றேன். ஆமேன்.